ஜெலன்ஸ்கி தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாம செய்கிறாரான்னு பல நேரங்கள்ல நமக்கே சந்தேகம் வரும். ஏன் அப்படின்னா அவர் பேசுகிற பேச்சு பூரா அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு 2 லைன் பேசியிருக்காரு. அது ஏன் பேசினாரு எதுக்கு பேசினாருன்னா அவருக்காச்சும் தெரிஞ்சா சரிதான். காரணம் என்ன அப்படின்னா அவர் பேசின சப்ஜெக்ட் அந்த மாதிரி. அமெரிக்கா உதவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்கள். எப்ப ட்ரம்ப் வந்த உடனே தெரிஞ்சு போச்சு. ஐரோப்பா படைகளையே நிறுத்த மாட்டோம், அமைதி படைகளை நிறுத்த மாட்டோம், அமைதி படையை நிறுத்தணும்னு பேசுறதுக்கு கூட லட்சணம் எங்களுக்கு இல்லடா, இங்க பாருடா ரிப்போர்ட் வெளியாயிருச்சு அப்படின்னு அவனே நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு இருக்கான். 2 பயலுகளோட நிலைமை இதான். இதை தாண்டி ஆக்டிவா அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள செலவு பண்ணக்கூடிய பணத்துக்கான ஒரு சேஃப் ஜோன் வேணும்னு உள்ள உள்ள கனிம வளத்தையெல்லாம் ட்ரம்ப் கேட்க ஆரம்பிச்சிட்டார். முடிஞ்சு போச்சா? ஒட்டு மொத்தமா யுத்தத்தை ஏன் ஆரம்பிச்சேன் ஏன் முடிச்சேனே தெரியாத ஒரு நிலைமையில ஜெலன்ஸ்கி நிற்கும்போது மீண்டும் ஒரு விஷயத்த சொல்றார். அதாவது ஐரோப்பா அமைதி படையை இறக்கிருங்க கட்டாயம், அதே மாதிரி அமெரிக்க பிஸ்னஸ் மேன்கள்லாம் வாங்க, வந்து எங்களோட கனிம வளத்தெல்லாம் எடுத்துக்கங்க, எடுத்து பிஸ்னஸ் செஞ்சு பொழைச்சிக்கங்கடா, லாபம் சம்பாதிங்க, காற்றுள்ள போதே தூக்கிக்கோன்னு இந்தியாவில் ஒரு பழமொழி இருக்காமான்னு சொல்லாத குறைதான். ஏடா அவன் தான் வரேன்ட்டானே, ஏற்கனவே செஞ்சதுக்கே நான் வந்து எடுத்துக்கிறேன்ட்டான், இவன் வரவே முடியாதுன்ட்டான், இப்படி எதுக்குடா கூவி கூவி கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் கூப்பிட்டுட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்றார். என்ன அப்படின்னா, நீங்க 2 பேர் வராட்டி இன்னும் 2 பேர் வருவாங்க ரஷ்யா கூட. யாரு? வடகொரியா, ஈரான் வந்து இந்த பகுதிகளில் உட்காந்து எல்லா அல்சாட்டியும் பண்ணுவாங்க, இது நடக்கணுமான்னு யோசிச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு சாபம் விடுறாரா இல்லை மிரட்டுறாரா அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. காரணம் என்ன அப்படின்னா, வடகொரியா இன்னொரு நாட்டுக்குள்ள புகுந்து வளங்களை அள்ளி அப்படிலாம் ஒரு நாடு கிடையாது, அந்த அந்தஸ்தும் அந்த நாட்டுக்கு கிடையாது. ஈரானை பொறுத்தவரை அவங்கிட்ட உள்ளதையே விற்க முடியல, அவங்கிட்டயே கொட்டி கிடக்கு. அந்த கச்சா எண்ணெயை விற்கிறக்குள்ளேயே கமேனியோட பாதி உயிர் போயிருது. இதுக்கு நடுவுல இந்த 2 பயலுகளும் கூட்டணி போட்டாலும் சரி, இல்லை தோள் மேல ஏறி உட்கார்ந்தாலும் சரி, ரஷ்யா தனியாவே தோண்டி எடுத்துட்டு போய்க்குவாங்க. வில்லாதி வில்லனுங்க. அப்படி இருக்கும்போது கூட்டணியை கூட்டிட்டு வந்து நீங்களும் சேர்ந்து தோண்டுங்கடான்னு சொல்லுவாங்களா? வாய்ப்பே இல்லை. இப்படி எந்த தியரியுமே பொருந்தாது. அப்படி போற போக்குல உலக அரசியலை கேட்கிறவன் கூட இந்த தியரியெல்லாம் பார்த்து சிரிக்க கூட மாட்டான். ஏதோ பைத்தியம் உளறிக்கிட்டு இருக்குன்னு போவேன். ஆனா ஒரு நாட்டோட அதிபர், அதுவும் யுத்த காலத்துல இருக்கக்கூடிய அதிபர் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். ஒருவேளை இப்படிலாம் பேசினாவாச்சும் நம்மளை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறாரோ என்னமோ, என்னமோ மனுஷன் நினைச்சிட்டு போறாரு. களம் எப்படி இருக்குன்னா, களத்துக்கு போறதுக்கு முன்னாடி களத்துக்கு வெளியில ட்ரம்ப்பும் புட்டினும் ஃபோன்ல பேசிட்டார்கள் அப்படிங்கிற விஷயம் பட்டு வைரலா போது. என்ன பேசணும், எப்ப பேசணும், எத்தனை தாட்டி பேசணும் அதெல்லாம் சொல்ல முடியாது போடா அப்படின்ட்டு போயிட்டாரு அவரு. ஏன்னா சொன்னது ட்ரம்ப், இதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு மக்கள் சாகரில் விருப்பம் இல்லை, உக்ரைனியர்கள் சாகரில் விருப்பம் இல்லை, நைஸ் மேன் he is அப்படின்னு சொல்லாத குறையா சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு.
இம்புட்டு பேரதிர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு களத்துக்கு வெளியில. தலைவன் உட்கார்ந்து தனியா பால் போட்டு தனியா சிக்ஸர் அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரஷ்யா இப்ப படுஜோர்ல முன்னேறுது. எங்க டொனட்ஸ், லுகான்ஸ் போன்ற பகுதிகள்லாம் அவனுங்களுக்கு இப்ப ஏதோ சொந்த மண்ணில் விளையாடுற மாதிரி ஆயிப்போச்சு. இஷ்டத்துக்கு புகுந்து போறார்கள். அவர்களோட முக்கியமான தளபதிகள் போய் அடுத்த கட்ட ஏற்பாடுகளை கவனிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். வெற்றி அணிவகுப்புக்கு ஒரு மூட்ல கிளம்பி ரஷ்ய படைகள் கிளம்பி போயிருச்சுங்க. அது பத்தாது அப்படின்னு ரொம்ப நாளா பெரிய அளவுல ஒடிசா, சுமி போன்ற நகரங்களை எல்லாம் டார்கெட் பண்ணி தாக்காம இருந்தார்கள். பெரிய நாட்கள் அப்படின்னா மாத கணக்குல எல்லாம் எடுத்துக்க கூடாது. 2-3 வாரமா அந்த சைடு பெரிய அளவுல மிசைலையோ ஆளில்லா விமானத்தையோ ரஷ்ய படைகள் அனுப்பாம இருந்தார்கள். இப்பதான் இங்க ஜோர்னு மைலேஜ் எடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இப்ப கொஞ்சம் அந்த பக்கம் காட்டு காட்டுன்னு காட்டுவோம். ஒருவேளை ட்ரம்ப் வந்து முடிக்கிறக்குள்ள நம்ம சமாதான ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சத்தை தூக்கிட்டு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவு சுமி நகரத்தை நோக்கி தாக்குதல். அந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஏறக்குறைய நேர கணக்குலையும் சொல்றார்கள், ஆளில்லா விமானத்தோட எண்ணிக்கை கணக்குலையும் சொல்றார்கள். அக்யூரேட்டா ரஷ்யா சொல்லலை. ரஷ்ய டெலிகிராம் சேனல்களும் இப்ப பெரிய அளவு மொத்தமா நகரத்தை கிளச்சு போட்டோம்யா, இதுக்கு மேல என்னத்தை இத்தனை விட்டோம் அத்தனை விட்டோம்னு சொல்றதுக்கு, நாங்க வெற்றி அணிவகுப்பு மூட்ல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவு டேட்டா ரிலீஸ் பண்ணல. ஆனா உக்ரைனை பொறுத்தவரையும் வீழ்த்திட்டோம்னு ஒரு கதையும் சொல்லல. இங்க பாரு வீழ்ந்து போயிட்டோம், இங்க பாரு குடியிருப்பா பார்த்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு கதறாங்க. பொதுவாகவே இவ்வளோ வந்துச்சு இவ்வளோ நியூட்ரலைஸ் பண்ணோம் அப்படின்னு நம்ப முடியாத அளவு கதை பேசுறவனுங்க இப்போ ஃபுட்டேஜாக ரிலீஸ் பண்ணி பாரு இப்படி கிளச்சு போட்டாங்க சுமியை, இவன் கூட போய் பேச முடியுமா என்னால் அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. சுமி நகரம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. யுத்த காலத்தில் கேட்கவே வேணாம். முக்கியமான நகரங்கள் போனதை பற்றி நேற்றே விரிவாக பார்த்தோம். அதோட எக்ஸ்டென்ஷன், அதோட பஃபர் ஜோன் அப்படின்னு அடுத்தடுத்த லொக்கேஷனை நோக்கி ரஷ்ய படைகள் நகர ஆரம்பிச்சிட்டார்கள். உக்ரைன் யுத்தம் தீவிரமாக ஆரம்பிச்சு பலியானது அப்படிங்கிறது உக்ரைன். இதில் செதறது எதிர்பாராத தவிர்க்க முடியாத சேதாரம் அப்படின்னு ஐரோப்பாவை சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதுலேயும் இந்த பால்டிக் நாடுகளோட முடிவுகளெல்லாம் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அந்த நாடுகள் இருக்குமா செதறுமா அப்படிங்கிற கேள்விக்குறியே வரும். ஏன் அப்படின்னா ரொம்ப காலமாக பனிப்போர் காலத்தில் கூட எடுக்காத முடிவுகளெல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கார்கள். ரஷ்யாவோட பவர் லைன்ல இருந்து துண்டிச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துட்டு போட்டோம். வாழ்றார்களா வீழ்றார்களான்னு போக போக தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பயலுகளும் நேரடி சண்டைக்கு வரப்போறதே இல்லை. யாரு? அண்ணன் அமெரிக்காவும் ரஷ்யாவும். அப்படி இருக்கும்போது இந்த நாடுகள் இதை ஒரு மையமாக வச்சு பகைச்சிக்கும் போது இவர்களுக்கு தான் பெரிய அளவு இழப்பே தவிர ரஷ்யாவுக்கோ இல்லை அமெரிக்காவுக்கோ எந்த இழப்பும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதிகமான ஆதாயங்கள் தான் கூடிக்கிட்டே இருக்கும். இதை தெரிஞ்சனால தான் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் பெரிய அளவு பேசாமல் இருக்கார்கள். இப்போ அவர்கள் பேசணும்னு நினைச்சாலும் முடியுதில்லை. ஏன் அப்படின்னா நேட்டோல அமெரிக்காவோட பிரசன்ஸை காப்பாற்றணும். பிரசன்ஸை காப்பாற்றணும்னா அவன் நம்ம பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறான்னு அந்த ஒரு பெரும் தலைவலியில போயிட்டார்கள்.
உலகம் பூரா தேவையில்லாத விஷயத்துலலாம் வந்து நொல்நாட்டியம் பேசக்கூடிய ஐரோப்பா இப்படி சிக்கும்னு அவர்களே 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலும் நம்ம நம்பியிருக்க மாட்டோம். வசமா சிக்கினாங்க. இனி இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.